நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெண்முரசு INDIRANEELAM அத்தியாயம் ஐம்பத்து நான்கு. வரதாவின் கரையோரமாக புது நீராட்டு விழவுக்கென மரத்தால் மேடை அமைக்கப்பட்டிருந்தது. கமுகு மரத்தடிகளை நீருக்குள் ஆழ இறக்கி ஒன்றுடன் ஒன்று சேர்த்து பிணைத்து கரையிலும் நீரிலுமாக கட்டப்பட்டிருந்த மேடையின் மேல் வளைக்கப்பட்ட மூங்கில்களை கொண்டு சட்டமிடப்பட்டு ஈச்ச ஓலை மேய்ந்த கூரையின் கீழ் அரச குடியினர் அமர்வதற்கான பீடங்கள் காத்திருந்தன. பிசிர்மழை வெண்பீலி என நின்றிருந்த போதும் மீனெண்ணெய் ஊற்றப்பட்ட பந்தங்கள் பொறி தெறிக்க வெடித்துச் சுழன்றபடி ஒளிவிட்டு கொண்டிருந்தன. அவ்வொளியில் மேடையில் அமைந்த வெண்பட்டு விரிக்கப்பட்ட பீடங்கள் திரை சித்திரங்கள் போல மெல்ல அதிர்ந்து கொண்டிருந்தன. தனக்கான மர மேடையில் நின்று கொண்டிருந்த நிமித்திகன் அரசனின் நிமித்திகர்கள் முன்வர அகம்படியர் தொடர அணுகுவதைக் கண்டதும் தன் கையில் இருந்த வெள்ளிக்கோலை தலைமேல் தூக்கி வெற்றி திகழ்வதாக என கூவினான். தொல் பெருமை கொண்ட விதர்ப்ப குலம் வாழ்வதாக, அக்குலம் தன் சென்னி சூடும் வரதாய் இங்கு பொலிவு கொள்வதாக, அதன் மேல் ஒளி கொள்வதாக முன்னோர் வாழும் வானம், ஆம் அவ்வாறே ஆகுக என்று கூவி மும்முறை தூக்கிச் சுழற்றி கோலை தாழ்த்தினான். வாழ்த்தொலிகள் அடங்கி கரை முழுக்க நிறைந்திருந்த கௌண்டின்யபுரியின் குடிகள் விழி தூக்கி அரசரையும் அணிவகுப்பையும் நோக்கினர். முதியோர் கை கூப்பினர். அன்னையர் மைந்தரை தூக்கி கை சுட்டி காட்டி குனிந்து மென் சொல்லுரைத்தனர். வாய்க்குள் கை செலுத்தி சிறு விழிகள் மலர குழந்தைகள் நோக்கின. தங்கள் உள்ளத்துக்கே என சிறு கைகளை நீட்டி ருக்மிணியை சுட்டி காட்டின. முதலில் வந்த அணி புரவி படையினர் இரு சரடுகளாக பிரிந்து அரசு மேடையைச் சூழ்ந்தனர். தொடர்ந்து வந்த மங்கள சேடியர் படிகளில் ஏறி அரச மேடையின் இரு பக்கங்களிலும் மங்கள தாளங்களுடன் அணிவகுத்தனர். அவர்களைத் தொடர்ந்து வைதீகர் மேடை ஏறி வேத குரல் எழுப்பியபடி அரச பீடங்களை கங்கை நீர் தெளித்து தூய்மை செய்தனர். இசைச்சூதர் மங்கள இசையுடன் இரு பிரிவாக பிரிந்து மேடைக்கு முன் அமைந்தனர். கை கூப்பியபடி வந்த அரச குடியினர் படிகளில் ஏறி தங்கள் பீடங்களில் அமர, அவர்களுக்கு பின்னால் சேடியரும் ஏவலரும் நிற்க இரு பக்கமும் அமைச்சரும் படைத்தலைவரும் நின்றனர். பீஷ்மகர் அமைச்சரிடம் தலை சரித்து, இன்னும் எங்கு சென்றிருக்கிறான் என்றார். அமைச்சர், அவர்கள் கிளம்பிவிட்டனர் அரசே என்றார். பீஷ்மகரின் விழிகள் சற்றே மாறுபட்டன. அவர்களும் மணிநிறை வகுத்து வருகிறார்களா என்றார். அமைச்சர் விழி தாழ்த்தி ஆம் என்றார். பீஷ்மகர் மேலும் விழி கூர்ந்து, பெரிய அணிவகுப்பா என்றார். அமைச்சர், ஆம் அரசே, சேதி நாட்டரசர் தன் முழு அகம்படியினருடன் அணிச்சேடியருடனும் அமைச்சர்களுடனும் வந்துள்ளார்.
நமது அணிவகுப்புக்கு நிகரான அணிவகுப்பு அது என ஒற்றர் இப்போது சொன்னார்கள் என்றார். பீஷ்மகர் சினம் தெரிந்த முகத்துடன், அது மரபல்லவே என்றார். அமைச்சர் ஒன்றும் சொல்லவில்லை. அது மரபல்ல, எவ்வகையிலும் மாண்பும் அல்ல என்று மீண்டும் பீஷ்மகர் சொன்னார். ஆம் அரசே, நான் அதை சொன்னேன். இளவரசர் இன்று முதல் இப்புது மரபு இருக்கட்டும் என்றார். பீஷ்மகர் ஏதோ சொல்வதற்கென நாவெடுத்து பின் தளர்ந்து, ஆகட்டும் என்று கையசைத்து தன் பீடத்தில் சாய்ந்து கொண்டார். அரசரும் அவையினரும் இளவரசருக்காக காத்திருப்பதை அதற்குள் கௌண்டின்யபுரியின் மக்கள் உணர்ந்து கொண்டனர். ஒருவருக்கொருவர் மெல்லிய குரலில் அவர்கள் பேசிக்கொண்ட ஓசை இலைகள் மேல் சொரியும் காற்றின் ஒலி போல எழுந்தது. சிற்றமைச்சர் சரணர் அருகே வந்து, முதுவேதியர் நூல் நோக்கி வகுத்த நெறி நேரம் அணுகி வருகிறது என்கிறார்கள் என்றார். பேரமைச்சர் முகுந்தர், பார்ப்போம் என்று பொதுவாக சொன்னார். சரணர் ஐயத்துடன் பீஷ்மகரை நோக்கிவிட்டு அகன்று சென்றார். பீஷ்மகர், நேரமாகிறதென்றால் தொடங்கலாமே என்றார். பார்ப்போம் அரசே என்றார் முகுந்தர். இன்னொரு சிற்றமைச்சரான சுமந்திரர் ஓடி வந்து, வைதீகர் குறித்த நேரம் கடக்கிறது என்கிறார்கள் அரசே, சினம் கொண்டு சுடு சொல் உரைக்கிறார்கள் என்றார். அரசி சுஷமை சீற்றத்துடன், ஒரு முறை சொல்லியாகிவிட்டது அல்லவா? இளவரசர் எழுந்திருளாமல் அரசு விழா எங்ஙனம் நடக்க முடியும்? நேரம் தவறினால் பிறிதொரு நேரம் குறிப்போம், காத்திருக்கச் சொல்லுங்கள் என்று சொன்னாள். அவ்வண்ணமே என்ற சிற்றமைச்சர் பேரமைச்சரையும் பீஷ்மகரையும் ஒரு முறை நோக்கிவிட்டு மீண்டும் தலை வணங்கி பின்பக்கம் காட்டாமல் இறங்கி விலகினார். பீஷ்மகர் குரல் தாழ்த்தி சுஷமையிடம், நாம் பல்லாயிரம் விழிகள் முன் அமர்ந்திருக்கிறோம் என்பதை மறவாதே என்றார். அரசி, குடிகளின் விழிகளின் முன் பிறந்து வளர்ந்த இளவரசிதான் நான். கோசலத்தில் எங்களுக்கும் அரச முறைமைகள் உள்ளன. அனைத்தும் நானும் அறிவேன் என்றாள். பீஷ்மகர், எப்படியோ இந்த சிறு ஒவ்வாமையுடன் தான் இத்தகைய நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் அமைகின்றன அமைச்சரே என்றார். அரசி, ஒவ்வாமை உங்களுக்கு மட்டுமே. குடிகளுக்கு தெரியும் வல்லமை கொண்ட வாளால் விதர்ப்பத்தின் வெண்குடை காக்கப்படுகிறது என்று என்றாள். பீஷ்மகர் அவளை நோக்கி திரும்பி, ஆனால் என்று ஏதோ சொல்ல வந்த பின் தலையசைத்து, ஆவது அமைக அமைச்சரே, நான் ஒன்றும் சொல்வதற்கில்லை என்றார். சுஷமை, இங்குள்ள அனைவருக்கும் தெரியும் மணிமுடியின் உரிமையாளர் எவரென என்றாள். சிற்றரசி கீர்த்தி, மணிமுடி இன்னமும் அரசரின் தலையிலேயே உள்ளது அரசி என்றாள். சுஷமை, நீ என்னிடம் பேச துணிந்து விட்டாயா என்றாள். பீஷ்மகர், பூசலிட வேண்டாம், அமைதி என்றார். நான் பூசலிடவில்லை. பூசலிட நான் சேடி பெண்ணும் அல்ல. அமைச்சர் திரும்பி ருக்மிணியை நோக்க, அவள் கருவறை பீடம் அமைந்த திருமகள் சிலையென அணி துலங்க விழி மயங்க அமர்ந்திருந்தாள். அச்சொற்கள் அனைத்தும் அவள் அறியாமல் எங்கோ முகில்களுக்கு கீழே நதியென ஓடிக்கொண்டிருப்பது போல் தோன்றியது. பீஷ்மகர் அவளை நோக்குவதைக் கண்டு சுஷமையும் நோக்கினாள். அணிகளை சீரமைத்துக் கொள்ளடி என்று மெல்லச் சொல்லிவிட்டு திரும்பி கூட்டத்தை நோக்கினாள். மேற்கு நகர் முனையில் ஏழு எரி அம்புகள் எழுந்தன. வானில் ஒளி மலர்களாக வெடித்தன. சுமந்திரர் மூச்சிறைக்க படிகளில் ஏறி வந்து தலை வணங்கி, வந்துவிட்டார்கள் அமைச்சரே என்றார். ஆம், தெரிகிறது, ஆவண செய்க என்றார் முகுந்தர். திரும்பி பீஷ்மகரிடம், வந்துவிட்டார்கள், இன்னும் சற்று நேரத்தில் விழாவை தொடங்க ஆணையிடலாம் அரசே என்றார். பீஷ்மகர், நான் சொல்ல ஏதுமில்லை, இந்த மேடையில் வெறும் ஒரு ஊன் சிலை நான் என்றார். மேலும் ஏழு எரியம்புகள் எழ சூழ்ந்திருந்த கௌண்டின்யபுரியின் குடிகள் அனைவரும் அத்திசை நோக்கி திரும்பினர். அரசருக்கன்று எரியம்புகள் எழுவதும் மரபல்ல என்றார் பீஷ்மகர். அங்கு வருபவன் எளியவனல்ல, இந்நகராளும் இளவரசன். எரியம்புகள் அவனுக்குரியவைதான் என்றாள் அரசி. கௌண்டின்யபுரியின் மக்கள் எவரும் வாழ்த்தொலி எழுப்பவில்லை என்பதை அமைச்சர் நோக்கினார். அவர்கள் ஒருவருடன் ஒருவர் பேசும் ஒலி மட்டும் வலுத்து அங்கு ஒரு பெரும் சந்தை கூடியிருப்பது போன்ற உணர்வை எழுப்பியது. நகரில் நிறைந்திருந்த பந்தங்களாலான ஒளி தேக்கத்திலிருந்து மதகு திறந்து ஒளி வழிவது போல் மேற்கு சரிவில் அணிவலம் ஒன்று வருவது தெரிந்தது. பந்த நிறைகளின் வெளிச்சம் பாதை வளைவை கடந்து மெல்ல நீண்டு வந்து வரதாவின் கரையை அணுகியது. முகப்பில் நூற்றி எட்டு வெண்புரவிப்படை வீரர்கள் மின்னும் வேல்களுடன் வந்தனர். அவர்களின் நடுவே சேதி நாட்டின் வல்லூறு கொடியேந்திய வீரன் ஒருவன் வெண் தலைப்பாகையுடன் ஒளி மின்னும் கவசங்கள் அணிந்து வந்தான். வீரர்களைத் தொடர்ந்து அணிப்பரத்தையர் மங்களத்தாளங்களுடன் வந்தனர். அவர்களுக்கு பின்னால் வேதமோதியபடி வைதிகர் நிறையும் மங்கள இசை எழுப்பிய சூதர் நிறையும் வந்தன. சற்றே அசைந்து அமர்ந்தபடி, முற்றிலும் நமது அணிநிறைக்கு நிகராக என்றார் பீஷ்மகர். அமைச்சர், நம் இளவரசர் அதையும் அமைத்திருக்கிறார் என்றார். சேதி நாடு விதர்ப்பத்திற்கு நிகரானதே, அதில் என்ன பிழை என்றாள் சுஷமை. இது சேதி நாடல்ல என்றாள் பீஷ்மகரின் மறுபக்கம் அமர்ந்திருந்த இளைய அரசி விருஷ்டி. பீஷ்மகர் திரும்பி, நீங்கள் இருவரும் பூசலை நிறுத்துங்கள் நாம் பேசிக்கொள்வதை இங்குள்ள அத்தனை பேரும் உணர்கிறார்கள் என்பதை உணருங்கள் என்றார். முதலில் உங்கள் முகத்தில் தெரியும் அச்சினத்தை அணையுங்கள். அதைத்தான் குடிகள் அனைவரும் நோக்குகிறார்கள் என்றாள் அரசி. பீஷ்மகர் பொறுமை இழந்து அசைந்து அமர்ந்தபடி, யானை மீதா வருகிறார்கள் என்றார். அமைச்சர் அப்போதுதான் திரும்பி நோக்கி, ஆம் அரசே என்றார். யானை மேல் புது நீராட வரும் மரபு உண்டா என்றார் பீஷ்மகர். வரக்கூடாதென்ற முறைமை உண்டா? என்ன பேசுகிறீர்கள் என்றாள் சுஷமை. யானை மேல் போருக்குத்தான் செல்வார்கள் என்று சிற்றரசி விருஷ்டி சொல்ல, வாயை மூடு என்றாள் சுஷமை. யானை மேல் வந்தால் எப்படி வரவேற்க முடியும்? அதை சொன்னால் என்ன பிழை என்றாள் கீர்த்தி. உங்களை வணங்குகிறேன், அருள் கூர்ந்து சொல் பேணுக என்றார் பீஷ்மகர். இணையாக வந்த இரு பெரும் களிறுகளின் மேல் ஒன்றில் சிசுபாலனும் இன்னொன்றில் ருக்மியும் அமர்ந்திருந்தனர். இருவரும் பொற்கவசங்களும் மணிமாலை சுற்றிய தலையணிகளும் கொண்ட அரசணி கோலத்திலிருந்தனர். யானைகளுக்கு இருபுறமும் நெய்ப்பந்தங்கள் ஏந்தி வந்த வீரர்களுக்கு முன்னால் தீட்டிய உலோகத்தாலான குவியாடிகளை நான்கு வீரர்கள் தூக்கி வந்தனர். அவற்றை சாய்த்து அவ்வொளியை எழுப்பி யானைகள் மீதும் அவர்கள் மேலும் பொழிய வைத்தனர். விண்மீன்கள் சூடிய கருமுகில் போல வந்த யானையின் மேல் இளங்கதிர் விரியும் காலை சூரியன்கள் போல இருவரும் அமர்ந்திருந்தனர். சிசுபாலன் சேதி நாட்டின் வல்லூறு முத்திரை கொண்ட மணிமுடி அணிந்திருந்தான். அதில் சூடிய செங்கழுகின் நிறம் தழல் என நெளிந்தது. மணிக்குண்டலங்களும் செம்மணி ஆரங்களும் தோள் வளைகளும் செவ்வைரங்கள் பதிக்கப்பட்ட பொற்கச்சையும் அணிந்திருந்தான். அவனுக்கு பின்னால் அமர்ந்திருந்த வீரன் பிடித்த வெண்குடை அவன் தலைமேல் முத்துச்சரம் உழைந்தாட முகிலென கவிந்திருந்தது. அருகே ருக்மி விதர்ப்ப நாட்டின் அன்னப்பறவை முத்திரை பதித்த மணிமுடியும் வைர குண்டலங்களும் மணியாரங்களும் தோள் வளையும் அணிந்து அமர்ந்திருந்தான். முகில்கள் மேல் கால் வைத்து நடந்து வருபவர்கள் போல யானை மேல் அவர்கள் அசைந்து வந்தனர். அமித்தை குனிந்து கனவில் அமர்ந்திருந்த ருக்மிணியிடம், இளவரசி, தங்கள் தமையனும் சேதி நாட்டரசரும் எழுந்தருளுகிறார்கள் என்றாள். ருக்மிணி திரும்பி நோக்கி புன்னகைத்து, இருவரும் அழகுடன் பொழிகிறார்கள் அன்னையே என்றாள். சேதி நாட்டரசர் பேரழகர். அவரை காமுறாத இளவரசியர் பாரத வருஷத்தில் மிகச் சிலரே என்றாள். ருக்மிணி, ஆம், இனியவர் என்றாள். முகம் மலர்ந்த அரசி, நீ அவ்வண்ணம் எண்ணுவாய் என்றே நானும் எண்ணினேன் இளையவளே என்றாள். சேதி நாட்டின் அணி நிறை வரதாவை நெருங்கிய போது ருக்மியின் அணுக்கப்படை தலைவர் கீர்த்திசேனர் குதிரை மேல் எழுந்து நின்று இரு கைகளையும் விரித்து அசைத்து, வாழ்த்தொலி எழுப்புங்கள், அரசரை வாழ்த்துங்கள் என்று கூவ அவருடன் வந்த படை வீரர்களும் சேதி நாட்டினரும் சேதி நாட்டு இளஞ்சூரியன் எழுக, விதர்ப்ப நாட்டு இந்திரன் எழுக, வெற்றி திகழ்க, பாரத வருஷம் தலை வணங்குக என்று வாழ்த்தினர். மெல்ல கலைந்து பொருளற்ற முழக்கமாக அதை ஏற்று ஒலித்தது கௌண்டின்யபுரியின் குடித்திரள். குடிகள் குரல் எழுப்ப தயங்குகிறார்கள் என்றார் பீஷ்மகர். ஆம் அரசே என்றார் அமைச்சர். குடிகளைப் போல ஈவிரக்கமற்றவை பிரிதில்லை. இவர்கள் ஒவ்வொருவரும் முறைமையும் இங்கிதமும் அறிந்தவர்கள். ஆனால் பெருந்திரளாக அவர்கள் அனைத்து உணர்ச்சிகளையும் அப்படியே வெளிப்படுத்துகிறார்கள். சற்று நுண்ணுணர்வு இருந்திருந்தால் அவனுக்கு இப்போது இக்குடிகளின் உள்ளம் விளங்கி இருக்கும். அமைச்சர்: ஆம் அரசே, மக்கள் அவரை விரும்பவில்லை என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார் பீஷ்மகர். நாடு என்பது மணிமுடியும் செங்கோலுமாக கைக்கு சிக்குவது, மண்ணும் நதிகளுமாக விழி தொடுவது, முறைமைகளும் நெறிகளுமாக சித்தம் அறிவது. ஆனால் நம் முன் நிறைந்திருக்கும் குடிகளின் உளமென பெருகி திகழ்வது அந்த தெய்வம் எளிதில் ஏற்பதில்லை. அதை உணராத அரசன் எப்போதும் பிழை புரிகிறான் என்றார். சுஷமை அதை கேட்டு பற்களை கடித்து மெல்லிய குரலில், மது அருந்தி அரண்மனை அவையில் படுத்திருக்கையில் தோன்றிய சிந்தனை இது போலும் என்றாள். பீஷ்மகர் நீள் மூச்சுடன், என் சொற்களுக்கு இங்கு பொருள் இல்லை, அவை பின்னர் தன்னை விளைவுகள் என வெளிக்காட்டட்டும் என்றார். இந்நன்னாளில் கூட என் மைந்தனை பற்றி ஒரு நற்சொல் உங்கள் நாவில் எழவில்லை என்பதை காண்கிறேன். உங்கள் உள்ளம் எங்கு செல்கிறதென தெரிகிறது. அரசை ஆளத் தெரியாதவர் நீங்கள். அதற்கு என் மைந்தனின் வாளறிவும் நூலறிவும் தேவை. ஆனால் அவன் யானை மேல் வந்திறங்கி மக்கள் அவனை வாழ்த்தி குரல் எழுப்பினால் உங்கள் உள்ளம் எரிகிறது என்றாள் சுஷமை. பீஷ்மகர் அவளை நோக்கி திரும்பவே இல்லை. களிற்று யானைகள் இரண்டும் ஆற்றுக்கரை நோக்கி வந்தன. சற்றே வழுக்கும் சேற்று மண்ணில் தங்கள் பொதிக்கால்களை நுனி வளைத்து மெல்ல தூக்கி வைத்து துதிக்கைகளை நீட்டி முன்னால் பறந்த ஈர மண்ணை தொட்டு உறுதி செய்து மெல்ல உருளும் பாறைகள் போல சரிந்திறங்கின. அவை களமுற்றத்து நடுவே வந்து நின்றதும் அவற்றருகே வந்து நின்ற வீரர்கள் இருவர் மரத்தாலான ஏணிகளை அவற்றின் விலாவில் சாய்க்க வணங்கிய கைகளுடன் அவற்றினூடாக இறங்கி இருவரும் மண்ணுக்கு வந்தனர். அமைச்சர்கள் எழுவர் முன்னால் சென்று ருக்மியை வணங்கி நீராட்ட நிகழ்வு தொடங்கப் போவதை தெரிவித்தனர். ருக்மி சிசுபாலனிடம் கையசைத்து மேடைக்கு வரும்படி அழைத்தான். யானைகளுக்கு நாணல் பரப்பு என பிளந்து வழிவிட்ட வேல்வீரர் நடுவே கவசங்களில் பந்த ஒளி பொன்னுருகியதென அசைய கனல் விழிகள் சூடிய உடலுடன் இருவரும் நடந்து வந்தனர்.
ருக்மி பீஷ்மகர் முன் தலைவணங்கி, அரசரை வணங்குகிறேன். சேதி நாட்டு அரசர் நம் விருந்தினராக வந்துள்ளார். இந்த புது நன்னீராட்டு விழாவில் நம் அழைப்புக்கிணங்க அவரும் நீர் வழிபடுவார். சிசுபாலன் நன்கு பயின்ற அரச நடையுடன் அவை மேடை மேல் வந்து நின்று திரும்பி நடன அசைவுகளுடன் கௌண்டின்யபுரியின் குடிகளை வணங்கிய பின் பீஷ்மகரை தலை தாழ்த்தாமல் வணங்கி, விதர்ப்பத்தின் மண்ணில் நின்றிருப்பதில் நிறைவடைகிறேன். சேதி நாடு வாழ்த்த பெறுகிறது என்று சொன்னான். பீஷ்மகர் எழுந்து அவன் தலைமேல் கை தூக்கி வாழ்த்தளித்து, சேதி நாட்டு பெருமை விதர்ப்பத்தை பெருமை கொள்ளச் செய்யட்டும். இந்த மண் தங்களது குடியையும் குலத்தையும் வாழ்த்துகிறது என்றார். அமைச்சர் கைவீச இரு பக்கமும் நின்றிருந்த இசைச்சூதரும் வைதிகரும் வேதமும் இசையும் முழங்க சூழ்ந்திருந்த மக்கள் இரு மன்னரையும் வாழ்த்தி பேரொலி எழுப்பினர். அரிமலர் வந்து அவர்கள் மேல் விழுந்தது. சிசுபாலன் அரசியை வணங்கி, விதர்ப்ப அரசியை வணங்குகிறேன். மங்களம் சூழும் இந்நாள் என் மூதாதையர் மகிழ்வதற்குரியது என்றான். அவள் முகம் மலர்ந்து கை தூக்கி வாழ்த்தளித்து, உங்கள் வருகையால் நானும் என் மகளும் மகிழ்கிறோம். இந்நாடு நிறைவு கொள்கிறது. இனி என்றும் இந்நாளின் உணர்வு இவ்வண்ணமே வளரட்டும் என்றாள். ருக்மிணி புன்னகையுடன் நோக்க சிசுபாலன் அவளை நோக்கி மெல்ல தலை தாழ்த்தி வணங்கினான். முது வைதிகர் மேடைக்கு வந்து தலை வணங்கி, அரசே, இனியும் நேரமில்லை, நீர் வழிபாடு தொடங்கலாம் அல்லவா என்றார். ஆம், மங்களம் ஆகுக என்று பீஷ்மகர் ஆணையிட்டார். மேடையிலேயே பீஷ்மருக்கு நிகராக அமைக்கப்பட்ட இரு பொற்பீடங்களில் சிசுபாலனும் ருக்மியும் அமர்ந்தனர். சேதி நாட்டு அமைச்சர்களும் படைத்தலைவர்களும் சிசுபாலனுக்கு இரு பக்கமும் நிறை வகுக்க அவன் அரசன் என்றே அமர்ந்திருந்தான். ருக்மி அமர்ந்து கொண்டு இயல்பாக அமைச்சரை நோக்கி ஏதோ சொல்ல அவர் அவன் அருகே சென்றார். இன்னொரு அமைச்சரையும் அவன் விழிகளால் அழைக்க அவரும் அணுகினார். சற்று நேரத்தில் அமைச்சர்களும் படைத்தலைவர்களும் அவனுக்கு பின்னாலும் அருகிலுமாக நிறை கொண்டனர். சிசுபாலன் பின்னர் ஒரு முறை கூட ருக்மிணியை நோக்கி திரும்பவில்லை. அவள் அங்கிருப்பவள் அல்ல என்பதைப் போல பெருகிச் செல்லும் வரதாவையே நோக்கி கொண்டிருந்தாள். அரசி பீஷ்மகரிடம், நான் அறிகிறேன், அவர்களின் நோக்கு காதல் கொண்டது, ஐயமில்லை என்றாள். பீஷ்மகர், நாம் இப்போது அதை முடிவு செய்ய வேண்டியதில்லை என்றார். இந்த மேடையிலேயே அறிவிப்போம், இதற்கு பின் ஒரு தருணம் நமக்கில்லை என்றாள் அரசி. பீஷ்மகர், புது நீராட்டு மேடையில் மன அறிவிப்பு செய்வது முறையல்ல. எதை சொன்னாலும் அதற்கு ஒரு முறைமை மரபு சொல்கிறீர்கள். சத்திரியர்கள் பெருவிழவுகளில் மனம் அறிவிப்பது எங்கும் உளதே என்றாள் சுஷமை. பீஷ்மகர், பார்ப்போம் என்று மட்டும் சொல்லி திரும்பிக் கொண்டார். வேள்விச்சாலையில் இருந்து வந்த வைதீகர் பன்னிரு சிறிய நிறைகளாக பொற்குடங்களை கையிலேந்தி வருண மந்திரத்தை சொன்னபடி களிமண் குழைந்த நதிச்சரிவில் இறங்கி வரதாவை அடைந்தனர்.
நீரில் முது வைதிகர் முதலில் இறங்கி மும்முறை தொட்டு தன் தலைமேல் தெளித்து கொண்டு பொற்குடங்களில் இருந்த மலரை நீரில் கவிழ்த்து பரவவிட்டு வருணனையும் இந்திரனையும் வணங்கினார். விண்ணகத்தின் தலைவர்களே, இந்திர வருணர்களே, உங்களை வணங்குகிறேன். எங்கள் மேல் அருளை பொழியுங்கள். கவிஞர்கள் அழைக்கையில் எழுந்து வருக. மானுடரின் காவலர்களே, உங்களை மகிழ்விக்கிறோம். இந்திர வருணர்களே, செல்வங்களாலும் சிறந்த உணவுகளாலும் இங்கு எழுந்தருள்க. அவர்கள் அப்பொற்குடங்களில் வரதாவின் நீரை அள்ளிக்கொண்டு வேதநாதத்துடன் மேலேறி வந்து அங்கு அமைக்கப்பட்டிருந்த மர மேடை மேல் குடங்களை பரப்பி வைத்தனர். அதைச் சூழ்ந்து அமர்ந்து இந்திரனையும் வருணனையும் வாழ்த்தி வேதமோதி மலரிட்டு வழிபட்டனர். நிழல் உருவாகச் சூழ்ந்திருந்த மக்களின் விழிகள் பந்தங்களின் ஒளியில் மின்னிக் கொண்டிருந்தன. ஆங்காங்கே குதிரைகள் கனைத்தன. படைக்கருவிகள் குலுங்கின. சில இருமல் ஒலிகள் எழுந்தன. வரதாவின் சிற்றலைகளின் ஒளி வேத சொல்லுடன் இணைந்து கேட்டது. விழியொளி தெளிவதைப் போல காலை விடிந்து கொண்டிருந்தது. மக்கள் அணிந்திருந்த வெண்ணிற ஆடைகள் முதலில் இருளில் இருந்து துலங்கி வந்தன. பின்னர் மஞ்சள், இளநீலம், இளம் பச்சை நிறங்கள் ஒளி பெற்றன. அவர்களின் முகங்கள் ஒவ்வொன்றாக தெரிய தொடங்கின. அன்னையரின் இடைகளில் கைக்குழந்தைகள் வாய்களுக்குள் கை வைத்து உள்ளங்கால்களை சுழற்றியபடி பொறுமை இழந்து அமர்ந்திருந்தன. தந்தையரின் தோள் மேல் அமர்ந்திருந்த சிறுவர்கள் உடல் வளைத்து விழிகள் விரிய நோக்கினர். கலநீர் வழிபாடு முடிந்ததும் வைதிகர் எழுந்து வரதாவை நோக்கி கைவிரித்து அதை வாழ்த்தினர். விண்ணக பெருநீர்களை மண்ணில் எழுந்த நதிகளை வாழ்த்திய பின் அவர்கள் அரை வட்ட வடிவில் அணிவகுத்து நின்றனர். அமைச்சர் கை காட்ட பெரும் முரசுகள் முழங்கின. அதுவரை தளர்ந்திருந்த கூட்டம் எங்கும் முரசின் அதிரும் தோல் பரப்பென ஒரு அசைவு எழுந்தது. கொம்புகளும் சங்குகளும் மணிகளும் எழுந்தன. பீஷ்மகர் எழுந்து தன் பட்டத்தரசி சுஷமையின் கைப்பற்றி மேடையிலிருந்து இறங்கி மெல்ல நடந்து வந்து நீர்க்குடங்கள் இருந்த மேடையை அடைந்தார். அவர் தலைக்கு மேல் வெண்குடை அசைந்து வந்தது. பின்னால் படைத்தலைவரும் அமைச்சரும் வந்தனர். முரசுகளும் கொம்புகளும் மணிகளும் ஓய்ந்தன. சூதர்களின் மங்கள இசை பெருகிச் சூழ்ந்தது. முது வைதீகர் சொற்படி பீஷ்மகர் தன் செங்கோலை மேடை மேல் வைத்தார். அரசனும் அரசியும் தங்கள் மணிமுடிகளை கழற்றி மேடை மேல் இருந்த சந்தன பீடத்தில் விரிக்கப்பட்டிருந்த மஞ்சள் பட்டின் மேல் வைத்தனர். அதன் அருகே பீஷ்மகர் தன் உடைவாளை உருவி வைக்க அவருடன் வந்த இரு வீரர்கள் அவரது வெண்கொற்ற குடையை அதன் மேல் பிடித்து கொண்டனர். மணிமுடிகளுக்கும் வாளுக்கும் முது வைதிகர் மலர் மாலை ஒன்றை சூட்டினார். சுஷமையின் கைகளை பற்றியபடி பீஷ்மகர் நடந்து சென்று சேறு பரவிய வரதாவின் கரையில் மெல்ல இறங்கி நீரை நோக்கி சென்றார். பெண்கள் குரவையிட ஆண்கள் வாழ்த்தொலி எழுப்பினர். இடைவரை நீரில் இறங்கிய பீஷ்மகருக்கு பின்னால் அமைச்சரும் படைத்தலைவரும் நின்றனர்.
பீஷ்மகர் அரசியின் கையை பிடித்தபடி நீரில் மும்முறை முழுகினார். நீர் சொட்டும் குழலுடன் எழுந்து வரதாவை கை கூப்பி வணங்கிய பின் திரும்பாமல் பின்கால் வைத்து நடந்து கரை மேட்டில் ஏறினார். மும்முறை வரதாவை வணங்கிய பின் நடந்து மீண்டும் கலநீர் மேடை அருகே வந்து நின்றார். பிறரும் நீராடி அவரை தொடர்ந்து மேலேறினர். வைதீகர் வேதம் ஓதியபடி மூன்று குடங்களில் இருந்த நீரால் அவர்களின் மணிமுடியை நீராட்டினர். மூன்று குட நீரால் உடைவாளையும் செங்கோலையும் கழுவி தூய்மைப்படுத்தினர். வெண்குடை மேல் நீர் தெளித்து வாழ்த்தினர். முது வைதிகர் வணங்கி மலர் கொடுத்து அரசரையும் அரசியையும் வாழ்த்தி அமைய பீஷ்மகரும் அரசியும் இரு நீர்க்குடங்களை தலையில் ஏற்றியபடி முன்னால் நடந்தனர். அவர்களை சூழ்ந்திருந்த குடிப்பெருக்கு வாழ்த்தொலியாக அலையடித்தது. முற்றத்தின் மறு எல்லையில் பெரிய மர உரி தலைப்பாகைகளுடன் இடையில் மர உரி ஆடை மட்டும் சுற்றி நின்றிருந்த ஏழு முதிய குலத்தலைவர்கள் தழை கொண்ட ஆல், அத்தி, வேங்கை, கோங்கு, பலா, மா, மருத மரக்கிளைகளை செங்கோலென ஏந்தியபடி அவரை நோக்கி மெல்ல நடந்து வந்தனர். அவர்களுக்கு பின்னால் ஏழு குடி மூத்த அன்னையர் இடத்தோள்களில் சிறிய மண் கலங்களையும் வலக்கையில் நெல், கோதுமை, கம்பு, சோளம், கேழ்வரகு, திணை, வரகு எனும் மணிகளின் கதிர்களையும் ஏந்தியபடி வந்தனர். குலப்பாடகர்கள் தோல் பானைகளையும் வட்டமணிகளையும் குறுங்குழல்களையும் முழக்கியபடி தொடர்ந்தனர். அரசரையும் அரசியையும் எதிர்கொண்டதும் முதிய குடி தலைவர்கள் தங்கள் கோல்களை அவர் தலைமேல் தூக்கி அசைத்து வாழ்த்தினர். அன்னையர் குரவையிட்டு அவர்களை வரவேற்றனர். அன்னையர் அளித்த கதிரை அரசி பெற்றுக்கொள்ள தாதையர் அளித்த தாழை மரக்கிளையை அரசர் பெற்றுக்கொண்டார். அவர்களை அழைத்து கொண்டு அரசரும் அரசியும் நடக்க படைத்தலைவரும் அமைச்சரும் தொடர்ந்தனர். குலப்பாடகர் இசையுடன் பின்னால் செல்ல இசைச்சூதரின் மங்கள பேரிசையும் வாழ்த்தொலிகளும் இடையறாது ஒலித்தன. கௌண்டின்யத்தின் கோட்டை சுவர்களிலிருந்து அந்த ஒலி எதிரொலியாக திரும்ப வந்தது. வரதாவின் கரையில் அமைக்கப்பட்டிருந்த சிறிய வயல் பாத்தி உழுது நீர் பெருக்கப்பட்டு வானத்து ஒளியை வாங்கி தீட்டப்பட்ட உலோகம் போல மின்னியபடி காத்திருந்தது. அதன் அருகே வேளிர்களின் ஏழு குடி தெய்வங்கள் கல்பீடங்கள் மேல் கற்களாக நிறுவப்பட்டு குங்குமமும் களபமும் பூசி கரிய விழி வரையப்பட்டு மலர் மாலை சூடி அமர்ந்திருந்தன. பீஷ்மகரும் சுஷமையும் அந்த தெய்வங்களை வணங்கி மரக்கிளையையும் கதிரையும் அவற்றின் முன் வைத்தனர். அங்கே நின்றிருந்த குலபூசகர் அவர்களின் நெற்றியில் அந்த தெய்வங்களின் குங்கும களப கலவையை இட்டு வாழ்த்தினார். அவர் கைப்பிடித்து அழைத்துச் சென்று வயல் விளிம்பில் அவர்களை நிறுத்தினார். பெருமுரசும் கொம்புகளும் பொங்கி எழுந்து வானை அதிரச் செய்தன. அரசி தன் கலத்திலிருந்த ஏழு மணிகள் கலந்த விதைகளை நீரொளி பரவிய வயலில் வீசி விதைத்தாள். பீஷ்மகர் தன் தோளில் இருந்த பொற்கலத்திலிருந்து நீரை அந்த வயலில் விட்டார். இருவரும் மும்முறை அந்த வயலை வணங்கி மீண்டனர். கூடி நின்றிருந்த மக்கள் புயல் சூழ்ந்த காடு போல கைகளையும் ஆடைகளையும் வீசி துள்ளி குதித்து ஆர்ப்பரித்தனர்.
ஏழு வெண் பசுக்களுடன் ஆயர்குடியின் குடிமூத்தவர் அவர்களை எதிர்கொண்டனர். நுரை பொங்கும் பாற்குடங்களுடன் முது ஆய்ச்சியர் எழுவர் அவர்களுக்கு துணை வந்தனர். மூதாயர் தங்கள் வளைகோலை தூக்கி பீஷ்மகரின் தலைமேல் வைத்து வாழ்த்தினர். ஆய்ச்சியர் பால் துளி எடுத்து அரசி மேல் தெளித்து வாழ்த்துரைத்தனர். தலை தாழ்த்தி பசுக்களை வணங்கிய பீஷ்மகர் ஒரு அன்னை பசுவின் கயிற்றை வாங்கிக் கொள்ள அரசி பாற்குடம் ஒன்றை பெற்றுக்கொண்டாள். வேளிரும் ஆயரும் இரு பக்கமும் தொடர அரசரும் அரசியும் மீண்டும் வந்து வைதிகர் முன் நின்றனர். வைதிகர் மணிமுடியை எடுத்து பீஷ்மகரின் தலைமேல் சூட இரு குடிமூத்தாரும் தங்கள் கோல்களை தூக்கி அவர்களை வாழ்த்தினர். மக்கள் திரள் முடிகொண்ட விதர்ப்பன் வாழ்க, முடியாகி வந்த வரதா வாழ்க, குடி வாழ்க, குலம் வாழ்க என்று கூவியது. மணிமுடி சூடி செங்கோலும் உடைவாளும் ஏந்திய பீஷ்மகரும் முடி சூடிய அரசியும் அங்கு கூடியிருந்த மக்களை நோக்கி தலை தாழ்த்தி வணங்கினர். அரிமலர் மலை எழுந்து அவர்கள் மேல் பொழிந்தது. வேளிரும் ஆயரும் இரு பக்கமும் நிறைவகுத்து அவர்களை அழைத்துச் சென்று மேடை ஏற்றி அரியணைகளில் அமரச் செய்தனர். அவர்கள் மேல் குஞ்சலம் நலுங்க வெண்குடை எழுந்தது. மூத்தோர் அரிமலரிட்டு வாழ்த்தி மேடையிலிருந்து இறங்கிய பின் வணிகர்கள் நிறைவகுத்து மேடைக்கு வந்து அரசரை பணிந்து வாழ்த்தத் தொடங்கினர். இரு பக்கமும் உடைவாள் உருவிய படைத்தலைவரும் ஏட்டுச்சுவடி ஏந்திய அமைச்சரும் நின்றிருக்க பீஷ்மகர் முடி பொலிந்தார். இந்திரநீலம் ஐம்பத்து நான்காவது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது.